மறைக்கப்பட்ட ஒரு பெரும் வரலாறு ஜம்புத்தீவு பிரகடனம். இந்தியாவை ஆக்கிரமித்து இந்தியர்களை அடிமையாக்கி ஆட்சி செய்த ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை பதினெட்டாம் நூற்றாண்டு காலகட்டத்திலேயே, அதாவது ஆங்கிலேயர் செய்யும் கொடுமைகளையோ குற்றங்களையோ பற்றி வெளியில் பேச முடியாத காலத்திலேயே ஆங்கிலேயர்களை எதிர்த்து முதன் முதலில் எச்சரிக்கை பிரகடனத்தை வெளியிட்டவர் மாமன்னர் சின்ன மருது பாண்டியர். ஆங்கிலேய படைகள் தலைமையிடமாக செயல்பட்டு கொண்டிருந்த திருச்சி மலைக்கோட்டை மற்றும் மக்கள் நடமாட்டம் பெரிதும் காணப்பட்ட ஸ்ரீரங்கம் கோயில் வாசலிலும் எச்சரிக்கை பிரகடனத்தை சுவற்றில் ஒற்றி கடுமையாக வார்த்தைகள் மூலமாகவும் இந்த நாட்டை விட்டு வெளியேறு என்று சொல்லியும் ஆங்கிலேயருக்கு உதவி செய்யும் இந்திய வம்சாவளிகள் எச்சரிக்கை விடுத்தும் ஜூன் பதினாறு ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றில் வெளியிடப்பட்டதுதான் ஜம்புத்தீவு பிரகடனம். படிப்பறிவில்லாதவர்கள் தென்னிந்திய மக்கள் என்ற பொய்யை இந்த இந்த பிரகடனம் மூலம் முறியடிக்கப்பட்டது. ஜம்புத்தீவு பிரகடனத்தில் உள்ள சிலிர்க்க வைக்கும் சில வரிகள்: ஒருவன் நூறு ஆண்டுகள் வாழ்ந்தாலும் அவனுடைய இறப்பு உறுதியானது, ஆனால் சூரியனும் சந்திரனும் ஈட்டிய புகழ் உளமட்டும் நிற்கும். அப்போது இருந்த காலகட்டத்தில் இந்த பிரகடனம் இந்தியா முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டது. நாம் ஏன் இன்னும் ஆங்கிலேயருக்கு அடிமையாக இருக்க வேண்டும், ஆங்கிலேயரை எதிர்த்து நாம் போராட வேண்டும் என்ற எண்ணத்தை மக்களின் மனதில் ஆழமாக பதிவு செய்தது. மாமன்னர் சின்ன மருது பாண்டியரால் வெளியிடப்பட்ட போர் பிரகடனத்தை பலர் படியெடுத்து பல இடத்திற்கு கொண்டு சென்று சேர்த்தார்கள். இந்தியா முழுவதும் இந்த செய்தி காட்டுத்தீயை விட வேகமாக பரவி புரட்சியை ஏற்படுத்தியது. ஆங்கிலேயர்களோ இந்த புரட்சியாளர்களை எப்படி கட்டுப்படுத்துவது என்று தெரியாமல் பதறிப்போனார்கள். இதற்கு மூல காரணமாக இருந்து வரும் மாமன்னர் மருதுபாண்டியர்களை இன்றே கொன்றாக வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தனர். சிவகங்கை சீமை மீது போர் போர் தொடுத்தனர். முதலில் வெளியிருந்து வரும் உதவிகளை தடுத்து நிறுத்தினர். பின்னர் உள்நாட்டு துரோகிகளின் சூழ்ச்சியால் மருதுபாண்டியர்களையும் மருதுபாண்டியருக்கு உறுதுணையாக இருந்தவர்களையும் சிவகங்கை படை வீரர்களையும் கொடூரமான முறையில் கொலை செய்தார்கள். கிட்டத்தட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்டவர்களை தலையும் உடலையும் தனியாய் வெட்டி எடுத்து தலையை ஈட்டி முனையில் வைத்து மக்கள் நடமாட்டம் அதிகம் காணப்பட்ட இடத்தில் சொருகி நெஞ்சத்தை பதைபதைக்கும் விதமாக எச்சரிக்கை செய்தார்கள். இப்பேற்பட்ட வீர வரலாற்றை கொண்டுள்ள ஜம்புத்தீவு பிரகடனத்தை நாம் அனைவரும் நினைவுபடுத்தி போற்றிட வேண்டும்.